உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது எப்ப நடக்குது அப்படின்னா, ஜனவரி மாதம், அதாவது 2025 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இந்த பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். அப்ப இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது கடகத்திலிருந்து நீச்சமாகி வக்கரமான செவ்வாய் பகவான் உங்களுக்கு பின்னோக்கி வர்றாரு மிதுனத்துக்கு. அப்ப இந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறார், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்கிறோம். அப்போ செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதி, 6ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். அவர் மிதுன ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிறார். அப்ப இவர் நல்லதை செய்வாரா? இது ஒரு கேள்வி. இது போக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஆகப்பட்டது எங்க எங்க இருந்தால் நல்லது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் ஒரு ராசியிலிருந்து 3ஆம் இடம், இப்ப மிதுன ராசினா மிதுனம், கடகம், சிம்மம், இப்ப இந்த 3ஆம் இடம் இப்படி எண்ணி வரணும். ராசியிலிருந்து எண்ணி வர 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதே 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு 60 to 70% பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இப்போ 1, 2, 4, 5, 7, 12, 8 இந்த மாதிரி இடங்களில் செவ்வாய் இருந்தால் நல்ல பலன் கொடுக்காது. அதே சமயத்துல அது நின்ன செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதியோ இல்ல அந்த செவ்வாயை சுபகிரகங்கள் பார்த்தோ இருந்தால் கண்டிப்பா நல்ல பலன் கொடுக்கும். அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது என்ன? செவ்வாய் அப்படின்னாவே ஒரு மனிதனுடைய ரத்த சம்பந்தம், ரத்த ஓட்டம். அந்த ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் வருது அப்படின்னாவே செவ்வாய் பகவான் ஏதாவது ரூபத்துல கெட்டிருப்பாரு. அதே சமயத்துல இந்த ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறது அண்ணன் தம்பி உறவு முறைகள், அக்கா தங்கச்சி உறவு முறைகள், இவங்க நல்லா அன்பா பாசமா சந்தோஷமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அப்ப அதே செவ்வாய் பகவான் கெட்டு போயிட்டாருன்னா அண்ணன் தம்பி நல்லா இருக்க முடியாது, பாசமா இருக்க முடியாது, இப்ப அண்ணன் தம்பியில பயங்கரமான விரோதிகளாகிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் நல்லா இல்லைன்னு தான் அர்த்தம். அது போக இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது பூமிகாரகன். ஒருத்தருக்கு வந்து ஒரு வீடு இல்லைன்னா பூமி, நிறைய பூமிகள், ஒருத்தர் அளவுக்கு அதிகமான பூமிகள் வாங்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அதற்கு காரணம் இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இதே ஒருத்தருக்கு வந்து இருக்கிறதுக்கு வீடே இல்லை, எந்த பூமியும் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்கணும்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து செவ்வாயுடைய அமைப்பு அவங்களுடைய ஜாதகத்துல சரியில்லை. இப்போ ஒருத்தர் படிச்சு டாக்டர் ஆறாங்க, அதற்கும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கும் இந்த சனி செவ்வாய் நல்லா இருக்கணும், அதுல செவ்வாயுடைய பங்கு ஜாஸ்தி. இது போக பாத்தீங்கன்னா மிலிட்ரி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, இந்த யூனிஃபார்ம் போட்ட எல்லா அமைப்புகளுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாருன்னா அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலுமே அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப இது மாதிரி செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா அவங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். அது போக இந்த செவ்வாய் பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முன்கோபம் ஜாஸ்தியா வரும், கொஞ்சம் வேகமா இருப்பாரு, திடீர்னு ஒரு முடிவெடுப்பாரு. சில நேரங்களில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு குழப்பம், ஒரு விஷயம் செய்யறாருன்னா அதுல குழப்பம் அடைஞ்சிடும். அப்ப அந்த செவ்வாயினால அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு உருவாகும். அதனால அவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லா இருக்கும். அதே சமயத்துல செவ்வாய் ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆட்சியாகவோ உச்சமாகவோ குருவுடைய பார்வை பெற்றோ அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி நல்லா இருந்தோ, அந்த செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேர்மையானவரா இருப்பாரு. ஒருத்தருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவரா இருப்பாரு. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாரு, பொய் சொல்ல மாட்டாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அவசரம், வேகம், திடீர் ஒரு முடிவெடுக்கிறது, சண்டைக்கு போறது, இதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்டா இருக்க முடியும். மற்றபடி எந்த கெடுதலும் அவங்களால வராது. அப்ப இந்த செவ்வாய் பகவானாப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா, அந்த செவ்வாய் அந்த ராசியிலேயே mithuna ராசியிலேயே இருப்பது எப்படின்னா, அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான பதட்டத்தை கொடுக்கும், ஒரு விதமான கொஞ்சம் குழப்பமா இருப்பாங்க, கொஞ்சம் டென்ஷனாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயம் செய்யும் போது அந்த பதட்டமான சூழ்நிலையில வரும், ஒரு முடிவு நல்லா எடுக்க முடியாது. அதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க இருங்க. ஜாக்கிரதையா இருந்தாவே நீங்க சக்சஸ் பண்ணிடலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த செவ்வாய் நின்ன ஸ்தானாதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கும்பத்துல ஆட்சி பெற்ற சனியோடு சேர்ந்து நல்லா இருக்கிறார். அப்ப உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதே யோகம். அப்ப 9ஆம் இடம்னா என்ன? அப்பா, அப்பா வழி சொந்த பந்தம். அப்ப அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா மூலியமாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம், ஒரு கார் வாங்கி கொடுக்கலாம், உங்க தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கலாம். அப்ப அப்பா மூலியமாக தன்னுடைய மக்களுக்கு இந்த பீரியட்ல நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மா சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். இது மாதிரி விஷயங்கள் அப்பானால மக்களுக்கு நல்லது நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறது கரெக்டா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில், அப்ப அந்த தொழில் ரூபத்துல நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேலையாட்கள் நல்லபடியா அமைவாங்க. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனையில இருந்து நீங்க மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தொழில் நல்லா இருக்கும். அந்த தொழில்ல நீங்க 10 ரூபா லாபத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். அதே சமயத்துல அந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனாலையும் அந்த செவ்வாய் ராசிநாதனாகப்பட்டது மேசம், அந்த மேசத்துக்கு கரெக்டா 9ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக நீங்க சில பாக்கியம் உங்களுக்கு வந்து சில பல வருஷமா பல மாதங்களாக நடக்காத காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கை அது நல்லா இருக்கும். இதே பெண்களுக்கு அப்படின்னா ஆண்களை குறிக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய் பகவான், கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அப்ப அந்த mithuna ராசியில பிறந்த பெண்களுக்கு தன்னுடைய கணவன்மார்கள்னால ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட் இருக்கும். அப்ப அவங்க வந்து உங்க பேர்ல ஒரு லேண்ட் வாங்கி வைக்கலாம், உங்க பேர்ல எழுதி வைக்கலாம், உங்களுக்கு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஏதாவது சில விஷயங்கள் செய்யலாம். அப்போ உங்களுடைய கணவர் உங்களுக்கு இந்த பீரியட்ல ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய அளவுக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு, ஒரு நல்ல திருப்தி வரக்கூடிய அளவுக்கு இந்த பீரியட்ல அவர் ஏதாவது செய்வார். அப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், இதற்கு முன்னாடி எவ்வளவோ சங்கடம், சலிப்பு, குழப்பம் இது மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த குழப்பமெல்லாம் இப்ப தீரக்கூடிய காலகட்டங்கள்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலியமாக கண்டிப்பாக நல்லா இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க ஏதாவது கிரயம் பண்ணலாம், இல்லை ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாம். ஏதாவது கிரயம் பண்றோம்னு நீங்க நினைச்சாலுமே அதற்குண்டான முயற்சிகள் பண்ணலாம், சுபகாரியங்கள் செய்யலாம். இதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. வெளிநாடு போவதற்கு யாராவது முயற்சி பண்றீங்களா? தாராளமாக போகலாம். சிங்கப்பூரோ, மலேசியாவோ, கனடா, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, USA எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் நீங்க போகலாம். உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். அந்த கண்ட்ரியில இருந்துமே ஒரு சிலருக்கு வந்து சில விஷயங்கள் சரியில்லை, நான் என்னடா பண்றது அப்படின்னு குழப்பத்தில் இருந்தா கூட அந்த குழப்பங்கள் இப்ப தீரக்கூடிய காலகட்டங்கள். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதை பத்தியும் கவலையப்பட வேண்டாம். இப்ப நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நீங்க பதட்டத்துல ஏதாவது தவறான முடிவு எடுத்துருவீங்களோ, தவறான பாதையில போயிருவீங்களோ, அப்படி போகக்கூடாது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது, தவறான பாதையில போகக்கூடாதுன்னா நீங்க அந்த செவ்வாய் பகவானை, அந்த முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபடுவது உங்களுக்கு சால சிறந்தது, ரொம்ப நல்ல விஷயம். அதனால வழிபட்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு உதவியா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் என்னுடைய சேனலை பார்த்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.